ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா தயிர் சோறுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வந்து செய்ய போகிறோம். அது என்ன சைட் டிஷ் அப்படின்னா பொட்டேட்டோ வந்து மசாலா டைப்பில் வந்து செய்ய போகிறோம். இந்த கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்களா அந்த மாதிரி மெத்தடில் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வேறு என்னெல்லாம் தேவை அப்படின்னா இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக வந்து பெரிய வெங்காயமும் ஒரு குட்டி சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் சோம்பு, சின்ன துண்டு பிரியாணி இலை. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மெத்தடில் பண்ணுறது இது. அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி அது போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நம்ம வெங்காயம் போடுற டைமில் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதோட பச்சை ஸ்மெல் போகணும். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறணும். அது வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நான் வந்து பொட்டேட்டோ வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பாருங்க, நல்லா எனக்கு குக் ஆயிடுச்சு. வந்து லைட்டாக மசிச்சுட்டு போட்டுக்கிறேன். வந்து ரெண்டு பொட்டேட்டோ ஓகே போட்டாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா. அடுத்தது மெயினாக என்ன பண்ணணும்னா காரத்துக்கு மிளகாத்தூள். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் அது ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா நல்லா வந்து இந்த பொட்டேட்டோவில் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து உப்பு கொஞ்சம் தூள் உப்பு. இனி வந்து இந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கவே வேண்டாம். அந்த எண்ணெயிலே தான் நல்லா வந்து குக் ஆகும். அடி பிடிக்காமல் இருக்க மாதிரி இப்படி கிளறி கிளறி விடுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்ட்டு. அதோட பச்சை வாசனைலாம் போட்டும் அது வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்துட்டு வேறு எதுக்கெலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா தயிர் சோறுக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு. அப்புறம் வந்து இது வந்து நீங்கள் மத்தியானம் வைக்கிறீங்க, இது வந்து மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சம்சா செஞ்சு அதுக்குள்ளே உள்ள ஸ்டஃபிங் வைக்கலாம். அப்புறம் வந்து மசாலா தோசை, பொட்டேட்டோ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நைட்டு உங்களோட மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மசாலா தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அதில் வந்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வருது அப்படின்ட்டு. நம்ம எந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே பொட்டேட்டோ வந்து ரொம்ப குக் பண்ணிடக்கூடாது, அப்படி இல்லைன்னா அது இருக்கிற தடமே தெரியாமல் போயிடும். கொஞ்சம் ஓரளவுக்கு மேஷ் பண்ணி இந்த மாதிரி. ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வந்து கல்யாண வீட்டில் செய்கிற பொட்டேட்டோ மசாலா. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டாட்டா, பாய், thanks for வாட்சிங்.